சைராம். இன்னைக்கு பைபிளில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு மெசேஜ், எல்லா மதத்தில் இருக்கக்கூடிய கடவுள் சொல்லக்கூடிய வார்த்தைகள் தான் இங்கே வேதம். அதுபோல் இன்னைக்கு ஒரு மெசேஜ் என்னன்னா, ஒரு சர்ச்சில் உட்காந்து மெசேஜ் கொடுத்துட்ருக்காரு அவருடைய பக்தர்களுக்கு. அப்போது அந்த கூட்டத்தில் ஒரு பெண்ணை கூட்டு வந்து நிறுத்துறாங்க. நிறுத்திட்டு, இந்த பொண்ணு விபச்சாரம் செய்தாங்க, நாங்கள் நேராக பார்த்தோம், இந்த பெண் குற்றவாளி, இந்த பெண்ணுக்கு தண்டனை கொடுக்கணும், இந்த பெண் மேலே எல்லாரும் கல்லை எறியணும், ஏன்னா அந்த பெண் வந்து விபச்சாரம் பண்ணாங்க, விபச்சாரம் செய்கிறது பாவம் செய்வதற்கு சமம். ஸோ பாவத்தை செஞ்சதால் அந்த பெண்ணுக்கு தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஜீசஸ் கிட்ட எல்லாரும் ப்ரெஷர் கொடுக்குறாங்க, கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. அவரோ தலை குனிஞ்சது போலயே நிற்கிறாரு, உட்காந்துருக்காரு. திரும்ப திரும்ப ப்ரெஷர் கொடுத்த உடனே திரும்பி பார்க்குறாரு மக்களை. பார்க்கும்போது அவர் ஒரே ஒரு வார்த்தை சொல்றாரு, இப்போ இந்த பெண்ணை கூட்டு வந்து நிறுத்திருக்கீங்க, பாவம் செஞ்சா அப்படின்னு. சரி, பாவம் செஞ்சா தப்பு தான். இங்க பாவம் செய்யாதவன் எவனாவது ஒருத்தன் இருந்தா மட்டும் அந்த பெண் மேல கல்லை விட்டு எறிங்க, தண்டனை கொடுங்க. பாவம் செய்யாதவர்கள் மட்டும், பாவம் யாரு செய்யலையோ அவங்க இந்த தண்டனையை கொடுங்க, மற்றவர்கள் யாரும் கொடுக்கக்கூடாது அப்படின்றாங்க. அப்ப என்ன ஆச்சு, அந்த இடத்துல அவர் கலைஞ்சு போக சொல்றாரு. பாவம் செய்தவர்கள் கலைஞ்சு போயிடுங்க, பாவம் செய்யாதவர்கள் மட்டும் நின்று தண்டனை கொடுங்க. கிட்டத்தட்ட ஒரு மனுஷன் இல்லை, எல்லாரும் போயிட்டாங்க. அந்த பெண் மேல கல் எரியல. அப்ப என்ன அர்த்தம் அப்படின்னா, நாம நிறைய பாவம் செஞ்சிருக்கோம், நாம இன்னொருத்தவனுக்கு தண்டனை கொடுக்கணுமா, இது தப்பு இல்லையா அப்படின்னு. இதெல்லாம் நம்ம வாழ்க்கைக்கு மிக தேவையான ஒரு விஷயம். நம்ம மேல 1000 அழுக்கு இருக்கும், ஆனா அடுத்தவன் அழுக்கா இருக்கிறான்னு அவனை மனசை காயப்படுத்தி, அவனை வீண் பழிய சுமத்தி, அவனை வாழ விடாம செய்யறது இந்த காலத்துல பெருகி இருக்குது. அப்போ பாவம் செய்யாத மனுஷனே இல்லை, அப்போ உனக்கு எந்த உரிமையும் இல்லை அவங்களுக்கு தண்டனை கொடுக்க.
இதுதான் இந்த மெசேஜோட மிக முக்கியமான ஒரு அர்த்தம். ஆனால் நாம் என்ன பண்ணுறோம், நாம் என்ன செய்கிறோம்? உங்கள் மனசாட்சிக்கு கேட்டு பாருங்களேன், அது பதில் சொல்லும். கடைசியில் அந்த பெண் கிட்ட கேட்குறாங்க, ஏம்மா உன்னை யாரும் தண்டனை கொடுக்கலையா அப்படின்னு. இல்லை சாமி அப்படின்னு அந்த பெண் சொல்கிறா. உடனே ஜீசஸ் சொல்கிறாரு, ஓகே போ, இனிமே பாவம் செய்யாத அப்படின்னு. இனிமே நாம் என்ன செய்யணும் அப்படின்னா, யார் மேலேயும் குற்றம் சுமத்தக்கூடாது, யார் மேலேயும் பாவ சொற்களை வீசக்கூடாது. வீசுனா அது நம்மளையே தாக்கும், சரிங்களா? அதனால இன்னையில இருந்து நாம் அந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்வோம், யார் மேலேயும் குற்றம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி இந்த அழகான மெசேஜை கொடுத்த கடவுளுக்கு நன்றிகளை சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.